அவனை பார்த்தா ஒரு மாதிரியாவது. இந்த மாதிரி தர்ஷிகாவோட மண்டைக்குள்ளே பறக்கிற பட்டாம்பூச்சி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ் எபிசோட்ஸில் அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வீடு மாறிச்சு, வாஸ்துப்படி பெண்களுக்கு சரியில்லை போல, ஷாப்பிங் பண்ணதில் பயங்கர சொதப்பல், டாஸ்க்கு தரலையாச்சும் சுவாரஸ்யம் காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா ஆரம்பமே பஞ்சாயத்தாக அமைஞ்சிருச்சு. நீங்கள் இன்னமும் இந்த வீட்டில் வாழ ஆரம்பிக்கலை அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வேற கடுப்பை காமிச்சிருந்தாரு. ஈகோவை ஒதுக்கி வச்சுட்டு சுவாரஸ்யமாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கதறிட்டு போனாலும் குடும்பப்பிடி சண்டை குறையவே இல்லை. பெண்கள் அன்னைக்கு இடம் மாறுறதுக்கு சத்யா முன் வந்தார். அடுத்த வாரம் நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியேற்றாரு அருண். பெண்கள் அன்னைக்கும் அருணுக்கும் எப்போதுமே ஏழாம் பொறுத்து தான். அவர் சொல்கிற வாரத்தில் கண்டிப்பாக பல கலாட்டாக்களை நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் பிரின்சிபல் மேடம் வர்சஸ் விபி சாரோட லவ் ட்ராக் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்ஷாயிட்ட நிலையில் இன்னொரு பூ வந்துட்டு இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆமாம், விஷாலை பார்க்கும்போது எல்லாமே தர்ஷிகாவோட மண்டைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருக்குதான். இந்த விஷயத்த அவங்க ஜாக்லின் கிட்ட ப்ளஷிங்காக சொல்ல ஒரு மாதிரி நல்ல ஃபீலிங்கில் அது செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே அந்த ரொமான்ஸை ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாம தான் பாய்ஸ் டீமுக்கு இனி டாஸ்க்கு தரப்போகிறோம், எது எதையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு முதல்லயே முடிவு பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி சாட்சனா சொல்ல பெண்கள் டீமில் பார்த்தீங்கன்னா விவாதமே நடந்துச்சு. அருணை வாட்டர் இன்சார்ஜ் ஆக்கி அழகு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் கொலவெறியோட இருந்தாங்க. யார் யாருக்கு எந்த பதவி வேணும்னு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் டீமில் உற்சாகமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆண்கள் அன்னைக்கு போகிற பெண் யார், நான் போகட்டுமா, ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கிளுகிளுப்பான துணைகளை கேட்க, எனக்கு ஆண்கள் டீமில் யாருமே நெருக்கமே கிடையாது, அதனால் அந்த பக்கத்தை நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன ஆனந்தி தேர்வு செய்யப்பட்டாங்க. ஆக்சுவலி பாய்ஸ் டீம் ரொம்ப தங்கமானவங்க, என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி கிட்ட சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தினாங்க அன்ஷிதா. அடுத்ததாக 43வது நாள் விடிஞ்சிச்சு. ராவணன் படத்துலேருந்து நேத்தி வரைக்கும் உங்கள் சட்டம், இன்னையிலேருந்து எங்கள் சட்டம் அப்படிங்கிற பாடலை ஒலிக்க விட்டார் பிக் பாஸ். அதிகாரம் பெண்கள் அணிக்கு கைமாறி இருக்கிறத குறிக்கிற பாடலாம் இது. அது சரி, இந்த பாடலோட முதல் வரி கோடு போட்டால் கொன்று போடு அப்படிங்கிற மாதிரி வருது. வீட்டுக்கு நடுவே கோடு போட்டவர் தான் பிக் பாஸ், ஸோ அவரை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த எபிசோட் பார்த்த ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஸோ எனிவே, தனக்கு கிடைச்ச அந்த பொம்மையை உடனே ஆட்டி பார்க்குற ஆசையோட காலையிலேயே டாஸ்க்கு தர ஆரம்பிச்சிட்டாங்க மஞ்சரி. முத்துவுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான டாஸ்க்கு 3 செட் போடணுமா இந்த மாதிரி சொல்லிட்டு அதை கண்காணிக்கிற பொறுப்பை சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு மஞ்சரி போயிட்டாங்க. இந்த டாஸ்க்கு பண்ணுறதுக்கு முதல்ல போக்கு காமிச்சார் முத்து. கிச்சன் இன்சார்ஜ் யாருன்னு முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி விதியையும் சரியாகவே சுட்டி காமிச்சார். இருந்தாலும் மஞ்சரி வற்புறுத்தவே டாஸ்க்கு பண்ண முடிவு பண்ணார். முத்துக்கிட்ட எப்போதுமே ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் இருக்குது. நீயா நிறுத்த சொல்கிற வரைக்கும் பண்ணுற, ஆக்சுவலி டாஸ்க் யாருக்குன்னு பார்த்துடலாம் அப்படிங்கிற சவால் உணர்வோட அதிகமான எண்ணிக்கையில் அவர் பண்ணுறதை பார்த்து கண்காணிப்பாளரான சௌந்தர்யாவுக்கே டயர்டாயிருச்சுன்னா பார்த்துக்கோங்க, போதும் முத்து அப்படிங்கிற மாதிரி எச்சரித்துக்கிட்டே இருந்தாங்க. டாஸ்க் கொடுக்கறது எவ்வளோ கஷ்டம்னு பெண்கள் அணி உணரட்டும் அப்படிங்கிறது தான் முத்துவோட நோக்கம்.